பேராண்டியே, இன்னைக்கு தான் நம்ம நல்ல சாப்பாடு சாப்பிட்றோம் இல்லை பேராண்டியே? இல்லைன்னா எப்போ பார்த்தாலும் கஞ்சியை கஞ்சியை குடிச்சிக்கிட்டு உக்காந்துருப்போம். ஆமாம், எதுக்கு அந்த தடியனை வர சொல்லியிருக்க பேராண்டியே? என்னென்னமோ என்கிட்ட சொல்லி வச்சிருக்க, எனக்கு பயமாக இருக்கு பேராண்டியே. கிளவியே, நான் சொல்கிற மாதிரி மட்டும் பண்ணு. நம்ம இன்னைக்கு நிறைய காசு பார்த்துடலாம். அதுக்காக தான் தடியன்னா வீட்டுக்கு வர வச்சிருக்கேன். அந்த தடிக்கே ரெண்டு தோசையை சுட்டு போடு, அப்போத்தான் நம்ம வழிக்கு வருவியான், புரியுதா? பேரண்டி, இருக்குதே நாலஞ்சு தோசை தான் வரும். அவன் வந்தானா அம்புட்டு தோசையை தின்னுப்பிடியால. அப்போ நமக்கு என்ன பண்ணுறது சொல்லு? அவன்லாம் கூப்பிடாதல, அப்புறமேல் கூட கூப்பிட்டு நம்ம சாப்பிட்டு முடிச்சுக்குவான். ஏ கிளவியே, இதை விட நம்ம நிறைய அமௌண்ட்டு பார்க்கலாம். அதை ஞாபகத்தில் வச்சுக்க. ஒரு தோசைக்கு ஆசைப்பட்டு நிறையா வர காசை இழந்துக்காத. நான் சொல்கிறத மட்டும் செய், புரியுதா? தடியை வந்துட்டான்னு நினைக்கிறேன். வெளியே சத்தம் கேட்குதே, நான் போய் கூப்பிட்டுட்டு வரேன் இரு. சரி பேரண்டி, போய் கூப்பிட்டு வா, நான் தோசையை சுட்டு வைக்கிறேன். தடியனே, இங்கே வானே, வீட்டுக்குள்ளே வந்து ரெண்டு தோசை சாப்பிட்டு போ. அதுக்கு தான் உன்னை வர சொன்னேன். ரொம்ப நாளாக உன்னை கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போகணும்னு ஆசையாக இருந்துச்சு, ஆனால் இன்னைக்கு தான் முடிஞ்சது. வானே.
கருவாயா, எதுக்குடா எனக்கெல்லாம் கூட்டு போய் சாப்பாடு? நீ ஏன் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அங்கிட்டு இங்கிட்டு தொண்ணாந்து திரிஞ்சுட்டு சாப்பிடுவீங்க. அதையும் நான் வாங்கி தின்னுபுட்டா என்ன பண்றது சொல்லு?
ஆ இல்லை இல்லை, நீ வானே, உனக்கு தோசை போடாமல் இருப்பேனா? ஒரு ரெண்டு தோசை வந்து சாப்பிட்டு போனேன். நிறையா கூட சாப்பிட வேணாம், மாவு இருக்காது. நீ ரெண்டே ரெண்டு மட்டும் சாப்பிட்டு போ, ஓடியா.
கருவாயா, வர வர உன் அன்புக்கு அளவே இல்லாம போயிருச்சு. சரி சரி வா, நீங்க கஷ்டப்படுறவாங்களாச்சேன்னு சாப்பிடாம விட்டா நீ விட மாட்ட போலியே. சரி வா.
வாப்பா தடியே, கருவாயன் சொன்னியா உன்னை விருந்துக்கு வைக்கிறேன்னு. எனக்கு தோசை தான்ப்பா உனக்கு போட முடியும். தோசையை தின்னுப்புட்டு கடை என்ன எதுவும் நினச்சிக்காத, கறி விருந்து வைக்கலன்னு. நீ அதை நினச்சிதான் எதுவும் வந்திருப்பியோன்னு எனக்கு இன்னும் டவுட்டாக இருக்குது. எதுவும் நினச்சிக்காத கண்ணு.
ஐயோ, அப்படிலாம் இல்லைம்மா. நீங்களே வீடு வீடா போய் தொண்ணாந்துட்டு திரிவீங்க. உங்கள்கிட்ட போய் நான் அப்படி நினைப்பேனா? சும்மா தோசையை போட்டாலே நான் சாப்பிட்டுட்டு போய்க்குவேன்.
கிளவியே, அண்ணனை சாப்பிட விடு கிளவியே, அதுக்கப்புறம் பேசலாம். பாவம் அண்ணன் பசியில் வந்து உட்காந்துருக்காருல, ரெண்டே ரெண்டு தோசை மட்டும் போடு, என்ன அதுக்கு மேலே கூட வேணாம். பாட்டி, அப்பா வந்து சொன்னில்ல, தோசை கரண்டி வச்சு முதுக சொரிஞ்சு விட்டுட்டே நீ தோசை சுடு பாட்டி. நான் அப்பா வந்து சொல்றேன், ஒரே ஒரு தடவை சொரிஞ்சு விட்டு எடுத்துக்கிட்ட சொரிஞ்சு விடு. இவனுக்கு இதே வேலையா போச்சு. அப்பா வந்து ரெண்டு மூணு தடவை தோசை கரண்டியை வச்சு வச்சு சொரிஞ்சு சொரிஞ்சு தான் விட்டுக்கிட்டு இருக்கிறேன். திரும்பவும் உனக்கு அரிக்குதுன்னா என்னதான் பண்றது? தினமும் நல்லா சோப் போட்டு குளிச்சத்தானே ஆகும்.
ஐயோ, என்ன இந்த அம்மா தோசை கரண்டியை வச்சு முதுக சொரிஞ்சு விட்டுட்டு இருக்கு? கருமம், இதுல தோசை சுட்டு தருது. அஹ், ஏமா என்னங்கம்மா தோசை கரண்டியை வச்சு அந்த முதுகுல சொரியறீங்க, அதே கரண்டியை வச்சு தோசை ஊத்துறீங்க. அஹ், அதுல இருக்க அழுக்கெல்லாம் வந்து அந்த தோசையில தானேம்மா உழுகும். இது எப்படிம்மா சாப்பிட முடியும்? கொஞ்சமாச்சும் யோசிச்சு இதை பண்ணலாம்ல.
இல்லை தடியா, அவன் எத்தனை தடவை தான் சொரிஞ்சு விட சொல்லுவான். நானும் கையை வச்சு சொரிஞ்சு விட்டா அழுக்கு தான் என் நகத்தில் ஓட்டுது. அதனால தான் கரண்டி வச்சு சொரிஞ்சு விட்டேன். இந்த சூடுக்கும் அவன் முதுகுல இருக்க அழுக்குக்கும் நல்லா போயிடும். அதுக்காகத்தான் அப்படி சொரிஞ்சு விட்டேன். நீ ஒன்றும் தப்பாக நினச்சிக்காத, சாப்பிடு என்ன. தடியனே, அதெல்லாம் எதுவும் நினைக்காத, நீ சாப்பிடுனே. அழுக்கெல்லாம் ஒன்றும் ஒட்டி இருக்காது, நல்லா சாப்பிடு.
ஏன் சத்யா, உன்னை எத்தனை நாளைக்கு தான் இப்படியே நான் பார்க்கறது? உன்னையும் ஒரு கல்யாண கோலத்தில் பார்க்கணும் எனக்கு ஆசை இருக்காதா? ஏன்டா இப்படி இருக்கிற? சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை பண்ணி தொலைச்சாதான் என்ன உனக்கு? நாற்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு, இன்னும் உங்க அம்மா உனக்கு பொண்ணு பார்க்குறாளான்னு பாரு.
என்னம்மா பண்றது, அதெல்லாம் நேரம் வரப்ப தானா நடக்கும். நம்ம கையில எதுவும் கிடையாது. நடக்கிறப்ப எல்லாம் நடக்கட்டும்னு பேசாட்டு போயிட வேண்டியதுதான்.
ஏன்டா நேரம் வரதுக்குள்ள நேரம் வரதுக்குள்ளன்னு சொல்லிட்டு இருந்தா நான் அதுக்குள்ள செத்தே போயிருவேன் போலடா. சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணத்தானே நான் பார்த்துட்டு நிம்மதியா சாக முடியும். நீ இப்போ இருந்தேன்னா நான் என்ன பண்ண முடியும் சொல்லு? பாருனே எப்படி சொல்லுதுனே. முத அந்த கிழவி வாயை மூடு, அப்படி சொல்ல விடாம. வாய் வார்த்தை தான் நாளைக்கு நெசமாயி போயிடும். அதனால வாயை மூடுனே முத.
ஏங்கம்மா அப்படி பேசுறீங்க? தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. என் கல்யாணத்தை பார்த்துட்டு தான் நீங்க சாவீங்க. நீங்க கவலையப்படாதீங்க. நீங்க அது வரைக்கும் உயிரோட தான் இருப்பீங்க.
ஐயையோ, என் பாட்டிக்கு என்னாச்சு? ஐயையோ பாட்டி, என்ன மூச்சையும் பேச்சையும் காணோம். ஐயையோ பாட்டியா போயிட்டியே பாட்டியே. இந்த தடியை சும்மா இருக்க மாட்டாம உன் வாயை அடைச்சு கொன்னு புட்டானே உன்னைய. நீ நல்லது தானே நினைச்ச, இந்த தடியை அப்படி என்ன மனசுல வக்கரமா வச்சிருந்தானோ இப்படி பண்ணி புட்டானே.
ஏ கருவாயா, நான் என்னடா உங்க பாட்டியை பண்ணேன்? அவங்க வாயை தானே பொத்துனேன். அது நீ சொல்ல சொல்லி தானே நான் பொத்துனேன். அவங்க வாயை பொத்துனதுமே இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் என்னடா பண்ண முடியும்? இதெல்லாம் நேரமா இருக்கும், ஏன் தப்பா இருக்காது.
அட பாவி சண்டாளா, இப்படி பண்ணி புட்டியேடா. வாயை பத்த சொன்னதுக்கு மூச்சை பத்தி கொன்னு புட்டியேடா. நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட. உனக்கு என்னடா எங்க பாட்டி கெடுதல் செஞ்சுச்சு? கூட்டிட்டு வந்து உன் அண்டா வயிறு நெப்பணும்னு ரெண்டு தோசை சுட்டு போட்டது பெரும் தப்பா போச்சு. என் பாட்டியோட உயிரையே புடிச்சு கொன்னு புட்டியே. நீ எல்லாம் நல்லா இருப்பியா? மூச்சை புடிச்சு புட்டானே.
என்ன சத்தியமா மூச்செல்லாம் பிடிக்கலடா, வாயை தாண்டா மூடுனேன். உங்க பாட்டி திடீர்னு மயக்க போட்டு விழுந்துட்டாங்க. நான் எதுவும் பண்ணலடா கருவாயா. கருவாயா வேணா உனக்கு நான் பணம் கொடுத்துறேன், தயவு செஞ்சு யார்ட்டையும் சொல்லிடாத.
ஏண்டா சண்டால பயலே, என் பாட்டி உயிரை கொன்னுட்டு என் பாட்டியோட உயிருக்கு பேர பேசுறியா? நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டடா. எவ்வளோ தரேன்னு சொல்லி தொலைடா.
என்கிட்ட முப்பதாயிரம் ரூபாய் இருக்குடா, முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்துறேன். உன் பாட்டி அடக்கம் பண்ணி வச்சிரு. ஆனா நான் தான் இது பண்ணேன்னு யார்ட்டையும் சொல்லிடாதடா. நான் தெரியாம தான் பண்ணேன், வேணும்னு கூட பண்ணல உங்க பாட்டியை. நான் காசு கொடுத்துறேன்னு யார்ட்டையும் சொல்லிடாத என்ன?
சரி சரி, அப்ப பணத்தை கூட நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். இந்த விஷயம் நமக்குள்ளே முடிச்சுக்குவோம். என் பாட்டியை நீ கொன்னதை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். இந்த தோசையை பார்க்குற நேரம் பூரா என் பாட்டி ஞாபகம் தான் வருமே. இவன் காசு கொடுத்துட்டானா உன் காசு ஞாபகம் தான் இருக்கும். ஒழுங்கா காசை கொடுத்துட்டு போயிரு. ஏ கிளவிய கிளவிய, காசை வாங்கியாச்சு. எந்திரி எந்திரி, ஆக்டிங் போதும். பேரண்டியா, நான் நல்லா நடிச்சேனா பேரண்டி? எப்படி பேரண்டி உன்னோட பாட்டியோட திறமை? இந்த காசை கொடுத்து விட்டு இந்த தடியை ஓடி போயிட்டான் பத்தியா? இதுக்கு தான் இந்த பிளானு நல்லா இருக்கும்னு நான் சொன்னேன். பேரண்டியே, உன் மூளையே மூளை தான் பேரண்டி. நீ கொடுத்த ஐடியாவில் தான் நம்ம ஜெயிச்சிருக்கோம் பார்த்துக்க. அதெல்லாம் சரி, நம்ம இவ்வளோ பேச்சு பேசுகிறோம், இந்த குட்டி கருவாயன் எந்திரிக்கிறான பார்த்தியா? படுத்த போன மாதிரி கிடக்குறியான். இவனெல்லாம் என்னன்னு சொல்றது? வீட்டுக்குள்ளே எவனா வந்து திருடிட்டு போனா கூட இவெல்லாம் எந்திரிக்க மாட்டேயான் போலயே. இவனையே தூக்கிட்டு போய் ஒரு லாரிக்குள்ளே போட்டு வச்சா கூட எந்திரிக்க மாட்டேயான். ஏ குட்டி பையா, பாலா குடிக்கிற? இன்னும் குடிக்கலையே, அண்ணனுக்கு கொஞ்சம் குடியா.
என் பால் அம்மா அம்மா.
கருவாயா, என்ன பாலை குடிச்சு முடிச்சிட்டியா? அட பாவி.
எப்படியே நீங்க வரதுக்குள்ள பாலை குடிச்சு முடிச்சிட்டேன்னா கொஞ்சம் பசியா இருந்துச்சு, அதான் ஃபுல்லா கப்புன்னு அடிச்சு விட்டேன்.
அப்பாடா, எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு. கருவாயா, அந்த பால்ல பல்லி விழுந்து கிடந்துச்சுடா. நல்ல வேளை என் பையன் குடிச்சிருப்பான். நல்ல வேலையா போச்சு. நல்ல நேரத்துக்கு நீ வந்து வாங்கி குடிச்சு புட்ட. நீ தான் ஒரு நல்ல நேரம் பார்த்துக்க எனக்கு. நீ மட்டும் இந்த பாலை வாங்கி குடிக்கலன்னா என் பையனோட உயிர் என்ன ஆயிருக்கும் சொல்லு. நல்ல வேலையா போச்சுடா. உனக்கு கோடி கோடி நன்றி பார்த்துக்க. என் பையன் உயிரை காப்பாத்தி உன் உயிரை பணைய வச்சுட்டியே.
ஐயோ, என்ன சொல்றீங்க? பல்லி உழுதுருச்சா? ஐயோ, இதை வேற வாங்கி குடிச்சு புட்டேனே. அடி பாவியே, உன் பையனை காப்பாத்தி என் உயிரை அழிச்சிட்டியே. நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன். முத ஆஸ்பத்திரிக்கு நான் போறேன்.
இப்படி சொன்னாதான் இனிமேல் என் பையன்ட்டு இருந்து நீ பாலை புடுங்கி குடிக்க மாட்ட. பல்லி விழுந்துச்சுன்னு தெரிஞ்சு ரெண்டு நாளைக்கு அலமோது, அப்பனா தான் நீ எல்லாம் அடங்குவ. இந்த தடவை விட்றேன், அடுத்த தடவை வந்தா உண்மையிலே பள்ளியை போட்டு பாலை கொடுத்துருவேன் பாத்துக்க.
மக்களே ஓடி வாங்க ஓடி வாங்க, தட்டு வடை செட்டு ரெடியா இருக்குது. ரொம்ப ருசியான தட்டு வடை, எல்லாரும் வந்து வாங்கி சாப்பிடுங்க. வாங்க வாங்க.
ஏல கருவாயா, உன்னை நம்பி வாங்கி சாப்பிட எனக்கு பயமா இருக்குல்ல. நீ எதையாவது ஒரு விஷயத்த பண்ணி பண்ணி கொடுத்து போடுற, அடுத்து உன்கிட்ட எப்படிலாம் வாங்க தோணும்? எனக்கு வேணாம்.
பாட்டியே, இந்த ஒரு விஷயத்துல என்னை நம்பு. இந்த தட்டு வடை செட்டு ரொம்பவே ருசியா இருக்கும். நீ தின்னு பார்த்துட்டு நல்லா இருந்தா காசு கொடு, இல்லைன்னா வேணாம் பார்த்துக்க.
அப்படியா? அப்பனா நம்பி சாப்பிடலாம். இவன் காசு கொடுத்துட்டு சாப்பிட சொன்னாதான் ஏதாவது கோல்மால் பண்ணி வச்சிருப்பான். இப்போ எனக்கு தெரிஞ்சு பண்ணி வச்சிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். சாப்பிடுவோம் வாங்கி. ஆஹா, உண்மையிலே நல்லா இருக்கே. ஏலே கருவாயா, வாழ்க்கையில இன்னைக்கு தானே நீ செஞ்சது ரொம்பவே அருமையா இருக்குது. என்னத்தல இதுல போட்டு வச்ச இவ்வளவு சுவையா இருக்குதுல?
நான் தான் சொன்னேன்ல, என்னை நம்பி சாப்பிடுங்க, எல்லாம் ருசியா இருக்குன்னு. நீங்க தான் நம்பவே இல்லை. இந்த தட்டு வடை செட்டு ரொம்பவே அருமையா இருக்குல்ல. சரி, பணத்தை கொடுங்க.
சரிடா கருவாயா, ஒரு பிளேட் ஐம்பது ரூபாய் தானே. இந்தா புடி, உன் காசு நிலைக்கும், நல்லா இருக்குந்தா.
சரி சரி, அப்ப நாளைக்கும் நீங்க சாப்பிட வந்துருங்க என்ன?
ஏ கருவாயா, என்னமோ உன் தட்டு வடை செட்டு நல்லா இருக்குன்னு ஊருக்குள்ள பேசிக்கிறாங்கடா. எனக்கு ஒரு தட்டு கொடு, என் மகளுக்கு ஒரு தட்டு கொடு. ஆமா ஆமா, என் ஃப்ரெண்டு கூட இங்கே சாப்பிட்டு வந்துட்டு இந்த தட்டு வடை செட்டு ரொம்பவே அருமையா இருக்குன்னு சொன்னான். அதனால தான் நாங்கள் சாப்பிட வந்தோம். சரி கொடுங்க.
ஆ ஆ, நான் கொடுக்குறேன்க்கா, ரொம்பவே ருசியா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க.
ஆகா, ஏ கருவாயா, உண்மையிலே உன்னோட தட்டு வடை ரொம்பவே அருமையா இருக்குடா. நான் கூட என்னமோன்னு நினைச்சேன், உண்மையிலே சுவையா செஞ்சிருக்கிறப்பா. ஆமா ஆமா, ரொம்பவே ருசியா இருக்கு. அம்மா நூறு ரூபாய் கொடுத்துட்டு வாமா, இந்த காசு இந்த பையனுக்கு நல்லா நிலைக்கும்.
அண்ணே, நீ சொன்ன மாதிரியே பாத்ரூம் நான் லீஸுக்கு பிடிச்சிட்டானே. எல்லாரும் பாத்ரூமுக்கு ஓடி ஓடி வராங்க. அப்படி என்னதான் பண்ணணும் எனக்கு சொல்லு அண்ணே. இல்லை குட்டி கருவாயா, இந்த தட்டு வடை செட்டில் நான் ஒரு மாத்திரையை கலந்து வச்சிருக்கிறேன். அது என்ன தெரியுமா? அது மூணு தடவை பாத்ரூம் போய்கிட்டே இருக்கும் பார்த்துக்க. அந்த மாத்திரை தான். அதை போட்டவங்க கண்டிப்பாக பாத்ரூமுக்கு போவாங்க. அதனால தான் அந்த மாத்திரை இந்த தட்டு வடை சட்டியில் கலந்து வச்சிருக்கேன். அதனால கண்டிப்பாக எல்லாரும் லோக்கல் பாத்ரூமுக்கு தான் வந்தாகணும். ஏன்னா எவன் வீட்லேயும் பாத்ரூம் கட்டி வச்சிருக்க மாட்டானுங்க. எப்படியா நம்ம பாத்ரூமுக்கு தான் தேடி தேடி வருவானுங்க. அதுக்கு தான் உன்னைய பாத்ரூம் எடுக்க சொன்னேன்.
என்ன
ரொம்ப ரொம்ப நல்ல ஐடியா பண்ணியிருக்கனே. அந்த காசு நமக்கு, இந்த காசு நமக்கு. ரொம்ப ரொம்ப நல்ல ஐடியா. சரி, நான் போய் பாத்ரூமை பார்க்குறேன். காசு கொடுக்காம போயிடுவானுங்க அப்புறம்.
ஐயோ இலை என்னத்தல கலந்து கொடுத்தீங்க? பாத்ரூமா போய்கிட்டு கிடக்குதுல. மூணு வாட்டி போயிட்டு வந்துட்டே இன்னும் நிக்க மாட்டேங்குதுல.
இக்கிழவி, நீ என்னத்தையா வயசு இருக்க மாட்டாம தின்னுபுட்டு நான் என்ன பண்ணுவேன்?
அட சீக்கிரம் டோக்கனை குடுறா. எல்லாரும் சீக்கிரம் சீக்கிரமா போயிட்டு வாங்கம்மா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.